Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப அழகான காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூ சில்க் சாரீ. நம்மளோட பெஸ்ட்டு செல்லிங் கலெக்ஷன். நிறைய டிசைன்ஸ் போட்டிருக்கோம் இந்த காஞ்சி பிரைடல் டிஷ்யூ சில்க் சாரீஸில். கொஞ்ச நாள் போடாமல் இருந்தோம். அகைன் ஒரு நியூ டிசைன் சூப்பரான ஒரு பேட்டர்னில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீஸ் எல்லாமே ரியல் பட்டு சாரியை அப்படியே இமிட்டேட் பண்ணி உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் கொடுக்கக்கூடிய சாரீ. குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸே கிடையாது. உங்களுக்கு first quality premium quality saree. இப்போ எப்படி ஷைனிங்கோட பார்க்குறீங்களோ எக்ஸாக்டாக அதே மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியோட உங்களோட கைக்கு வரும். இந்த கேட்லாகை பொறுத்த வரைக்கும் கலர்ஸ் எக்ஸாக்டாக மென்ஷன் பண்ண முடியாது. Because சாரியோட பேஸ் கலர் ஒன்று, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோல்டு சாரி வச்சு விவிங் கொடுத்துருக்கோம் டபுள் ஷேடில். அண்ட் தேர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக சாரியோட பார்டர்லேயும் பல்லு அண்ட் ப்ளவுஸ்லேயும் அழகான பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்கோம். அந்த கலரில் தான் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வரும். சூப்பரான ஒரு மஸ்டர்ட் ஆரஞ்ச் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சாரியில் சாரி ஃபுல்லாகவே பேரட் டிசைனில் உங்களுக்கு மீனாக்காரி வீவிங் கொடுத்துருக்கோம். அண்ட் சாரியோட போத் சைடு அழகான காஞ்சிபுரம் பட்டு சாரிக்கு வரக்கூடிய பார்டர்ஸ், மேலே இருக்க border small size border and கீழே இருக்க பார்டர் காஞ்சி ஸ்டைல் பார்டரில் ரொம்ப அழகான ஒரு பட்டு சாரி பார்டர் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த கலர்லாம் பாருங்கள், ஜஸ்ட் மைண்ட் ப்ளோயிங் கலர். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு க்ரீன், க்ரீன்லேயே ரொம்ப அழகான ஒரு க்ரீன். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ரிபிள் ஷேடில் அந்த க்ரீன் ஷேட் கொடுத்துட்டு அண்ட் பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைல்டான ஒரு க்ரீன் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன், நெருங்கினவங்களோட ஃபங்க்ஷன், பட் கிராண்டாக நமக்கு சாரீ வேணும், அதே டைமில் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு பட்டு சாரீ என்ன ஒரு லுக்கு தருமோ அதே லுக்கு உங்களுக்கு இந்த சாரியில் கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நார்மலாக நம்ம 999, 899க்கு ஒரு பட்டு சாரீலாம் போடுவோம் இல்லையா, அதோட குவாலிட்டி வேறு, இதோட குவாலிட்டி வேறு. இந்த குவாலிட்டி உங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா பட்டு சாரிக்கு வரக்கூடிய குவாலிட்டி அப்படியே இருக்கும். ஒரு முறை நம்ம போடுற காஞ்சி பிரைடல் பட்டு சாரியை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கண்டினியூஸாக நம்ம போடுற அத்தனை கலெக்ஷன்லேயும் ஒரு ஒரு சாரீ வாங்குவீங்க. Because அந்த மாதிரியான ஒரு சூப்பரான கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ இந்த சாரீக்குன்னே ஒரு ஸ்பெஷலான ஒரு குரூப் இருக்குது. அவ்வளோ ஃபேப்லஸான ஒரு மெட்டீரியல், மிஸ் பண்ணாதீங்க. 1250 free shipping. யூஸ்வலாக நம்ம 1399க்கு தான் கொடுப்போம். பட் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்காக 1250 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேன். லிமிடெட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன், நம்ம போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாரி, மிஸ் பண்ணாதீங்க. ட்ரஸ்ட் மீ, கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வாங்கி பாருங்கள். Easy to pleat, easy to carry, light வெயிட்டான சாரி, வெயிட்டே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஈவன் ஒன் ப்ளீட்டில் விட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக கேரி பண்ண முடியும். ப்ளீட்ஸ் எடுத்தாலும் ஈஸியாக கேரி பண்ண முடியும். அவ்வளோ அழகான பியூட்டிஃபுல்லான saree just 1250 with free ஷிப்பிங்கோடு கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாதீங்க. Best price, best quality, best saree, அமேசிங்கான கலெக்ஷன் உங்களுக்காக நம்மளோட பொட்டிக்கில். Thank you.